சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிஃப்டி பேங்க் நிஃப்டி ரெண்டுத்துலேயும் வந்து எக்ஸ்பைரி வந்து இருக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்பைரியிலும் எங்கெல்லாம் வந்து என்ட்ரி எடுக்கலாம், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கலாம், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் வந்து பேச போகிறோம். இந்த வீடியோ உங்களுடைய எக்ஸ்பைரி டேவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் வந்து ஒரு லைக் போட்டு கண்டினியூவாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை லைவ் மார்க்கெட்லேயே சொல்லித்தரதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் சம்பாதிக்கவும் முடியும். ஸோ இது ஒரு முழுக்க முழுக்க எஜுகேஷ்னல் சர்வீஸ் மட்டும்தான், இது ஒரு கால் சர்வீஸ் கிடையாது. ஸோ விருப்பப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைய அதிகபட்ச ப்ராஃபிட் அப்படின்றது one lakh four thousand five eighty சிக்ஸாக இருந்தது. இன்றைக்கி நிஃப்டி ப்ரிடிக்ஷனில் இருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நிஃப்டி ரொம்ப ரொம்ப அருமையாக ரொம்ப ரொம்ப அற்புதமாக ஒரு பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த பேட்டர்னை நம்பி நாளைக்கு நான் எப்படி வந்து ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்தவரை மார்க்கெட் ஃப்ளாட்டாகவோ கொஞ்சமாக நெகட்டிவாகவோ வந்து ஓப்பன் ஆகுதுன்னு வைங்களேன், இது ஒரு அக்குமுலேஷன் ஜோனாக இருக்கும். அதாவது இது இங்கேருந்து ஒரு பையிங்கை நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இருபத்தி ஒன்று நானூறிலிருந்து இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி முப்பது, சரிங்களா? ஸோ இந்த ஜோனுக்குள்ளே இருந்து மார்க்கெட் வந்து ரெக்கவரி ஆவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி நெகட்டிவாக வந்தாலும் சரி, அல்லது கேப் டவுனாக வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்னாலும் சரி, இந்த லெவலில் இருந்து ரிவர்சல் நடக்கும். என்ன காரணம், என்ன காரணத்தினால ரிவர்சல் நடக்கும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும் இல்லைங்களா? அப்படி பார்க்குறப்போ இது வந்து ஒரு டபிள்யூ பேட்டர்ன். டபிள்யூ பேட்டர்னில் பிரேக் அவுட் நடந்துருச்சு, ரீடெஸ்ட் நடக்குது. ரீடெஸ்ட் நடந்தால் மார்க்கெட் வந்து கால் சைட் போகும். அப்படி பார்க்குறப்போ இந்த ஜோனில் இருந்து மார்க்கெட் ரிவர்சல் நடக்குது அப்படின்னா இங்கேருந்து நம்மளுடைய ஃபஸ்ட் டார்கெட் இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பது, சரிங்களா? நானூற்றி எண்பதை பிரேக் அவுட் பண்ணாங்க அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபது. எகைன் வந்து ஒரு டிப் வந்து கொடுக்கும். ஐநூற்றி இருபதுக்கு பிறகு ஐநூற்றி நாற்பது ஒரு டிப் வந்து கொடுக்கும். எகைன் ஒரு டிப் வந்து கொடுக்கும். ஐநூற்றி அறுபது வரைக்கும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இங்கேருந்து ரிவர்சல் ஆகக்கூடிய மார்க்கெட் அதிகபட்சமாக அந்த அளவு அடைவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது.
என்ன காரணம், என்னத்தினால டிப்பு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மார்க்கெட் முடிந்த பிறகு அனாலிசிஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். முன்னாடி என்னென்ன தரவுகள் இருக்கோ டேட்டாவை பேஸ் பண்ணி ட்ரேட் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அப்படி பார்க்குறப்போ ஒரு ஸ்ட்ராங்கான செல்லிங் நடந்திருக்கு. செல்லிங்க்கு எகைன்ஸ்டாக வரக்கூடிய பையிங் அப்படின்றது ஒரு பை ஆன் டிப்பாக தான் வந்து இருக்கும் அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அதனால தான் நான் பை ஆன் டிப்பாக வந்து சொல்லியிருக்கேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இன்கேஸ் மார்க்கெட்டு ஒரு நல்ல கேப் அப்பாக வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நல்ல ஒரு கேப் அப்பில் தான் நிறைய மாற்றங்களே வந்து இருக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய ஜோனாக வந்து இருந்திருக்கு. ஸோ ஒரு நல்ல ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகக்கூடிய மார்க்கெட் லைவ்ல என்ன வால்யூம் இருக்கோ, லைவ்ல பையர்ஸ் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கா, செல்லர்ஸ் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கா அப்படின்றத பொறுத்து தான் நம்மளால் ட்ரேட் பண்ண முடியுமோ தவிர ஃப்ரீ போஸ்ட் மார்க்கெட்டில் அதனால் நம்மளால் சொல்லவே முடியாது. சரிங்களா? ஸோ அதனால் இந்த பெரிய அளவுக்கு கேப் அப்பில் நான் வந்து ஒரு ரிவர்சலை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மேபி அங்கே வால்யூம்கள் சேஞ்ச் ஆகும்போது கால் சைடும் போகலாம். இங்கே இருக்கக்கூடிய டேட்டா வச்சு பார்க்கும்போது இது ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷனாக இருக்குது. சரி, ஓகே, விடுங்க. இது அதிகப்படியான கேப் அப் ஓப்பன் நடக்கும்போது தான் நடக்க போகுது. நம்மக்கிட்ட தான் பர்ஃபெக்டான ஒரு பிளான் இருக்குது இல்லைங்களா? இதை வச்சு நாளைக்கு நான் ட்ரை பண்ண போகிறேன். அடுத்தது இன்கேஸ் நல்ல ஒரு கேப் டவுனாக மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது, அப்போ எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதை வந்து டெலீட் பண்ணிடுறேன். இதை டெலீட் பண்ணிட்டு ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ராப் பண்ணிக்கிறேன். ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட்னா என்ன, இதனுடைய பேசிக்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்கன்னா மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்படி பார்க்குறப்போ இங்கே எவ்வளோ பெரிய கேப் டவுனாக ஓப்பன் ஆனாலும் சரி, ஃபைனலாக இருக்கக்கூடிய சப்போர்ட் இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. ஃபைனலாக இந்த இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் வந்து கால் ஆப்ஷன் சைடு நம்ம வந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இங்கே உருவாகக்கூடிய பேட்டர்ன்களை வைத்து மார்க்கெட் ரிவர்சல் நடப்பதற்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இருபத்தி ஓராயிரத்தி இரநூறிலிருந்து இருபத்தி ஓராயிரத்தி ஏறக்குறைய ஐநூறு வரை முந்நூறு புள்ளிகள் ஒரு ஸ்ட்ராங்கான அப்பாக வந்து மார்க்கெட்டில் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்படி ஸ்ட்ராங்கான ஒரு அப் மூமெண்டம் கொடுத்துருக்கிறதுனால மார்க்கெட் ரிவர்சல் எடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமுள்ள புள்ளி இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. எப்போ இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ தான் ஃபர்தராக புட் ஆப்ஷன் சைடு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சை எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ தான் ஃபர்தராக நம்ம வந்து டவுன் சைட் போகிறோம். அப்படி பார்க்குறப்போ இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சுக்கு பிறகு இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐ எண்பது, இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பது, இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபது வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபது அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட். இந்த சப்போர்ட்டை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணிருச்சு அப்படின்னா இருபத்தி ஒன்று நூற்றி எண்பதிலிருந்து இருபத்தொன்று நூற்றி ஐம்பது வரைக்கும் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
அடுத்து பேங்க் நிஃப்டியில் ஒரு சில மாற்றங்களோட இந்த ப்ரிடிக்ஷன் எப்படி வந்து போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு அறநூறு அப்படின்ற புள்ளியை வந்து நோட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ இன்கேஸ் நல்ல ஒரு கேப் அப்பாக ஓப்பன் ஆகுதுன்னு வைங்களேன், இந்த நாற்பத்தி அஞ்சு அறநூறு அப்படின்ற புள்ளியை நெருங்கும் வரை புட் ஆப்ஷன் வருவதற்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது, இங்கே பேஸ் பண்ணி ஒரு டபுள் டாப் பேட்டர்ன் உருவாகலாம், ட்ரிபிள் டாப் பேட்டர்ன் உருவாகலாம், அல்லது ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் உருவாகலாம். இந்த மாதிரி பேட்டர்ன்களை உருவாக்கிவிட்டு மார்க்கெட் ரிவர்சல் நடப்பதற்கு வந்து சான்சஸ் அதிகமாக இருக்குது. என்ன காரணம்? இங்கே தான் வந்து ஒரு ஹை இருக்குல்ல, இந்த ஹையை விட்டுட்டு எதுக்காக நாற்பத்தி அஞ்சு அறநூறை பர்டிகுலராக நம்ம வந்து சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நாற்பத்தி அஞ்சு அறநூறு அப்படின்ற புள்ளி ப்ரீவியஸாக ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து செயல்பட்டுருக்கு. ஸோ சப்போர்ட் செஞ்சு ரெசிஸ்டன்ஸாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் இந்த நாற்பத்தி அஞ்சு அறநூறிலிருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. நாற்பத்தி அஞ்சு அறநூறிலிருந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு முந்நூறு, நாற்பத்தி அஞ்சு நூற்றி ஐம்பது, அதிகபட்சம் நாற்பத்தி ஐயாயிரம் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணணும். சரிங்களா? இது பிளான் ஏ. அடுத்த பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது, நாற்பத்தி அஞ்சு அறநூறுக்கு மேலே சஸ்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதை பேட்டர்னாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது ஒரு டபிள்யூ பேட்டர்னாக மாறும். அப்படி பார்க்குறப்போ நாற்பத்தி அஞ்சு அறநூறுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் இங்கேருந்து நம்ம அப்சைட் போகலாம். நாற்பத்தி அஞ்சு அறநூறுக்கு பிறகு நாற்பத்தி அஞ்சு எட்நூறு, நாற்பத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது, நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபது. சரிங்களா? ஸோ இந்த லெவல் வரைக்கும் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இன்கேஸ் கேப் டவுனாக ஓப்பன் ஆகுது அப்படின்னா என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேமா சேமா நம்ம இப்போ என்ன பண்ணோம், ஒரு லைனில் கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் உள்ள வாய்ப்புகளை பார்த்தோம் இல்லைங்களா? அதே போல் இந்த லைனில் நான் அதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் நாற்பத்தி நாலாயிரத்தி அறநூறு. ஸோ இந்த நாற்பத்தி நாலாயிரத்தி அறநூறு அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் கேப் டவுனில் வந்து வருது அப்படின்னு வைங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்ட்ராங்கான பையர்ஸ் வந்து வந்திருக்காங்க. இங்கேருந்து பையர்ஸ், இங்கேருந்து பையர்ஸ். ஸோ இங்கேருந்து ரிவர்சல் நடப்பதற்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்போ நாற்பத்தி நாலாயிரத்தி அறநூறு அப்படின்ற புள்ளியில் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்னு வைங்களேன். ஃபஸ்ட்டு டார்கெட் நாற்பத்தி நாலு எட்நூறு, அடுத்த டார்கெட் நாற்பத்தி அஞ்சாயிரம். சரிங்களா? ஸோ இது நடப்பதற்கு சான்சஸ் இருக்குது. இல்லை நாற்பத்தி நாலு அறநூறு மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம புட் ஆப்ஷன் சைடு ஸ்ட்ராங்காக வந்து போக முடியும். ஸோ நாற்பத்தி நாலு அறநூறு அப்படின்ற புள்ளி எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணிட்டு சஸ்டெயின் பண்ணுறாங்களோ, சரியாக பார்த்துக்குங்க, ஸ்ட்ராங்கான புல் பேக் லெவலாக இருக்குது. ஸோ இந்த லெவலை எப்போ பிரேக் டவுன் பண்ணிட்டு சஸ்டெயின் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக நம்ம டவுன் சைட் போகலாம். நாற்பத்தி நாலாயிரத்தி நானூறு, நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, நாற்பத்தி நாலாயிரத்தி நூறு. சரிங்களா? இதெல்லாம் அதிகபட்ச டார்கெட்டாக இருக்கும். இப்போ கவனிச்சிங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் நமக்கு வாய்ப்புகள் தரக்கூடிய லெவலோடைய தூரம் அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும் வரை நான் காத்திருந்து வந்து ட்ரேட் பண்ண போகிறேன். இதுதான் என்னுடைய பிளான். உங்களுடைய பிளான் என்ன, எந்த மாதிரி அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி பேங்க் நிஃப்டியில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் லெவல், அந்த லெவல்ஸை பேஸ் பண்ணி எப்படிலாம் ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களையும், நாளைக்கு எக்ஸ்பைரி எந்தெந்த லெவலில் எப்படிலாம் மாறப்போகுதுன்னு உங்களுக்கு ஒரு புது ஐடியாவையும் நிச்சயமாக கொடுத்துருக்கோம் அப்படின்ற நம்பிக்கையோட நான் இன்னைக்கு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வலியது வாழும். நன்றி.